வணக்கம். ஆன்லைன் மார்க்கெட்லேயும் சரி, கடைகள்லேயும் சரி, QLED TV அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டிவிக்கள் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. உண்மையாகவே QLEDனா என்ன அப்படின்ட்டு என்னோட சேர்த்து நிறைய பேர்த்துக்கு சரியாக தெரியாது. உண்மையாகவே நானே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், QLEDன்னு அவங்க எதை சொல்கிறாங்க? பேனலை சொல்கிறாங்களா, லைட்டை சொல்கிறாங்களா, இல்லை வேறு எதையாவது சொல்கிறாங்களா, இல்லை இதுக்கு இந்த டிவிக்கு பேர் QLEDன்னு வச்சுருக்காங்களா அப்படிங்கிற டவுட்டு எனக்குமே ரொம்ப இருந்துச்சு. இன்னொன்று என்னென்னா, அவங்க பாக்ஸில் QLED அப்படின்னு குறிப்பிட்டாலும் நிறைய கம்பெனிகள் அந்த டிவியில் எந்த ஒரு இடத்துலையுமே QLED அப்படின்னு குறிப்பிடவே இல்லை. அந்த ஸ்டிக்கர்லேயுமே பார்த்தீங்கன்னா வெறும் LED TV அப்படின்னு தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இது நம்ம சந்தேகத்தை அதிகப்படுத்துது. அப்போ இதில் QLEDன்னு ஒன்றுமே கிடையாது, இது வெறும் LED TV தான், நார்மல் LED TV தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம். நானும் அதை தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ என்னென்னா, ஒரு நண்பர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தார், நிறைய மெக்கானிக்குங்களுக்கு கூட QLED அப்படின்னா என்னன்னு தெரியல, இந்த பேனலை தான் QLEDன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, நம்ம குரோமில் போய் செக் பண்ணுவோமே, கூகுள் குரோம் தான் எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி கொடுக்குமே, குரோமில் போயிட்டு QLEDனா என்ன அப்படின்னு சர்ச் பண்ணி பார்க்கலாம், கூகுள் குரோம் என்ன சொல்லுது அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன். அதை பற்றின வீடியோ தான் இது, பார்க்கலாம். What is the QLED TV அப்படின்னு போட்டு கூகுள் குரோம் வழியாக சர்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்திருக்க ரிசல்ட்டை பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு www.samsung.com, அதுக்குள்ளே போய் பார்ப்போம். What is a QLED TV and a quantum dot அப்படின்னு போட்டு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. A QLED TV is a quantum dot based TV and that quantum dot material is what makes QLED TVs different from conventional ones. So what is quantum dot அப்படின்னு போட்டு மறுபடியும் கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. Quantum dots are ultrafine semiconductor materials of nanocell size அப்படின்னு போட்டிருக்காங்க. This dot produce different colors of light depending on the particle size. The larger the size, the more red the color அப்படின்னு போட்டிருக்காங்க. ரெட் கலர் அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. And the smaller the size, the more blue the color. Blue colour கம்மியாகவும் ரெட் கலர் அதிகமாகவும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த பேனலை சொல்லியிருக்காங்க அவங்க. பேனலில் ப்ளூ கலர் வந்து கம்மியாகவும் ரெட் கலர் அதிகமாகவும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன படம் கிளாரிட்டியாக தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ரெட் கலர் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் ப்ளூ கலர் கம்மியாகவும் இருக்கும். அதனால் வந்து நமக்கு சூப்பரான பிக்சர் கிளாரிட்டி கிடைக்கும், பிக்சர் கலர் கிடைக்கும், அதிகப்படியான கலர், அதிகப்படியான பிரைட்னஸ் அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னால் ஏற்றுக்க முடியல. உண்மையாகவே அவங்களோட டெக்னாலஜி அப்படி தான் இருக்கான்னு தெரியல. இங்கே பாருங்கள், அடுத்தது அந்த படம் போட்டு காட்டியிருக்காங்க குவாண்டம் டாட் எப்படி இருக்கும் அப்படின்னு. ப்ளூ கலர் வந்து 1 நானோமீட்டர், க்ரீன் கலர் 1.5 நானோமீட்டர், அப்புறம் எல்லோ கலர் 2.0 நானோமீட்டர், அப்புறம் இது என்ன ஆரஞ்சு கலர் வந்து 2.5 நானோமீட்டர், ரெட் கலர் வந்து 3.0 நானோமீட்டர், 3 நானோமீட்டர் வந்து ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெட்டு ப்ளூவை கம்பேர் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட 2 nanometre blue colour red colour வந்து அதிகமாக இருக்குது. அப்படி ஒரு டெக்னாலஜி தான் இந்த QLED TV அப்படிங்கிறது வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. உண்மையை சொல்லப்போனால் இந்த QLED TV, நான் ஒரு மெக்கானிக்காக இந்த QLED டிவியை நான் பார்த்த வரைக்கும் அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நாங்கள் சொல்லுவோம் லிக்விடு பேனலு லிக்விடு பேனலு அப்படின்னு சொல்லுவோம். IPS பேனலை விட லிக்விடு பேனல் விலை கம்மி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்களுக்கு பார்க்குறதுக்கு அதே மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு வித்தியாசமும் எனக்கு தெரியலை. இது என்னுடைய கருத்து. நான் பார்த்த வரைக்கும் அந்த லிக்விடு பேனல் அப்படியே தான் இருக்குது. இதில் வேறு எந்த ஒரு பெரிய வித்தியாசம் தெரியலை. அது மட்டும் இல்லாமல் இது ஏதோ அதிகப்படியான ரொம்ப வெளிச்சத்தை கொடுக்குற மாதிரியும் IPS பேனல்கள் வந்து வெளிச்சத்தை குறைவாக கொடுக்குற மாதிரியும் ரொம்ப ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்து டிவி பார்க்குறதுக்கு IPS panel நல்லா தான் இருக்கும். IPS பேனலுடைய வெளிச்சமே போதுமான அளவு. அதிகப்படியான வெளிச்சம் கிடச்சி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதிகப்படியான வெளிச்சம் வந்து நம்ம இருந்தாலும் குறைக்க தான் செய்வோம். ஆனால் இவங்க சொல்ல வர்றது என்னென்னா, அதிகப்படியான வெளிச்சம் இருக்கிறப்ப கலர் வந்து நல்லா தெரியும், கலர் பஞ்சியாக தெரியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவங்க கொடுத்துருக்கிற இந்த டெக்னாலஜி இதுவும் கொஞ்சம் நல்லா கலரை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு விஷயம் கிளியர் ஆகிடுச்சு. நானே ஒரு சந்தேகத்தில் இருந்தேன், இது லைட்டை சொல்கிறாங்களா, பேனலை சொல்கிறாங்களா, டிவியை சொல்கிறாங்களா, இல்லை சும்மா வச்சுருக்காங்களா அப்படின்னு. சும்மா தான் வச்சுருக்காங்கங்கிறது எனக்கு மைண்டில் இருக்குது. இருந்தாலும் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, அந்த பேனல், அதாவது டிஸ்பிளேவை தான் வந்து QLED அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு இந்த பஞ்சாயத்தை முடிச்சிடலான்னு பார்த்தா மிகப்பெரிய சந்தேகம் வந்துருச்சு. நான் வாங்கின இந்த இன்டெக்ஸ் டிவி IPS display, இதில் QLEDன்னு போட்டிருக்காங்க. IPS டிஸ்பிளேல எப்படி QLED display போட முடியும்? அவங்க சொல்கிறபடி பேனல், அதாவது டிஸ்பிளேவை QLEDன்னு சொன்னால் IPSல எப்படி QLED போட முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த வியூ மாடல் வைப் டிவின்னு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் 55 இன்ச்சு, 43 இன்ச்சு அதெல்லாம் வந்து IPS display, அதுலேயும் QLEDன்னு போட்டு வச்சுருக்காங்க. என்ன கொடுமை சரவணன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு ஒரு எண்டு கார்டு போடலான்னு பார்த்தா கடைசியில் பெரிய கொஸ்டின் மார்க்காக வந்து நின்றுச்சு. நண்பர்களே, உங்களில் யாருக்காவது இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால், அதாவது what is QLED அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் தயவு செஞ்சு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். கமெண்ட்டில் இதை பற்றி பேசுவோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.